Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான சேப்பங்கிழங்கு புளிக்குழம்பு தாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சேப்பங்கிழங்குல நார்ச்சத்து, கால்சியம் சத்து எல்லாமே இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த தண்ணி இருக்கிற பாத்திரத்தில் நான் இன்றைக்கி 1/2 கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த கிழங்கை இந்த மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க ஒரு தடவை. ஏன்னா மண் நிறையா இருக்கும், தூசியும் நிறையா தான் இருக்கும். இருந்தாலும் மண் கொஞ்சம் போனால் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி கழுவிட்டு ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கிங்க. எல்லா கிழங்கையும் நீங்கள் 1/2 கிலோ யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு எல்லாமே வேஸ்டேஜ்லாம் போனதுக்கப்புறம் 300லேருந்து 350 கிராம் தாங்க வரும். இப்போ நம்ம இந்த கிழங்கை வந்து வேக வச்சுக்கணும். இது கொஞ்சம் வளவளப்பு தன்மையாக இருக்குங்க இந்த சேப்பங்கிழங்கு. இப்போ நான் அடுப்பில் ஒரு வாணலில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க. அந்த தண்ணியில் நம்ம அலசி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்க ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, கத்தியால் செக் பண்ணிங்கன்னா உள்ளே இறங்குனா கரெக்டான பதங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் குக்கரில் கூட ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கிழங்குல இருக்கிற தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி அது மேலே இருக்கிற தோலை வந்து உரிச்சிக்கலாம். உங்களுக்கு தோல் உரிக்க ரொம்ப சிரமமாக இருந்ததுன்னா நம்ம வீட்டில் காய்கறி சீவுற பீலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு கூட நீங்கள் சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா கிழங்குல இருக்கிற தோலையும் நம்ம உரித்து எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த கிழங்கு வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. சின்ன சின்ன சைஸாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறத இந்த மாதிரி 2ம் 3மா நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கிழங்கு அவ்வளோ சீக்கிரம் கரையாது, ஆனால் வளவளப்பாக இருக்கும். கட் பண்ணுறப்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நீளமாக இருக்கிற கிழங்கு, அதனால நான் ஒரு 8 பீஸாக கட் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. இந்த ஸ்டைலில் நீங்கள் ஒரு தடவை வச்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த மாதிரி தாங்க நீங்கள் சேப்பங்கிழங்கு குழம்பு வச்சு பார்ப்பீங்க. நம்ம வீட்டில் இருக்க மசாலா வச்சு ரொம்ப ஈஸியாகவும் எளிமையாக வச்சிடலாங்க. இப்போ நமக்கு கிழங்கு தயாராகிடுச்சு. வாங்க புளிக்குழம்பு எப்படி கூட்டி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. சமையலுக்கு பயன்படுத்துகிற எந்த எண்ணெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், தேங்காய் எண்ணெயை தவிர. ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுக்குங்க. பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை இலைகள் 2 கொத்து ஆட் பண்ணி ஒரு 10 பல் பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கிங்க. பூண்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வதக்கிக்கலாங்க. பூண்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த புளிக்குழம்புல பூண்டு எடுத்து சாப்பிட்றப்ப. பாருங்கள், பூண்டு நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப சுவையும் சூப்பராக இருக்குங்க. இந்த வெங்காயத்தை நல்லா ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிக்கிங்க, கண்ணாடி பதம் வர வரையும். இப்போ கண்ணாடி பதம் வர வரையும் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க பூண்டு கூட சேர்ந்து. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், சுவைக்கேற்ப உப்பு நான் 1 டீஸ்பூன் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பு மஞ்சள் தூளும் சேர்த்திங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். அதனால தான் நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்படி உப்பு உங்களுக்கு கம்மியாக இருந்தால் நீங்கள் திரும்ப செக் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் தக்காளி நல்லா நைஸாக வதக்கிக்கிங்க வெங்காயத்து கூட சேர்த்து. இப்போ தக்காளி நல்லா நைஸாக வதங்கிடுச்சு. இப்போ வாங்க மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. 2 டீஸ்பூன் தனியாக கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது ரெண்டும் தான், மற்றபடி வேறு எந்த மசாலா தூளும் நான் ஆட் பண்ணலைங்க.
இந்த மசாலா ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு கூட சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி பிரிஞ்சு வந்துருச்சு எண்ணெய். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கிழங்க வந்து மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் கிழங்க சேருங்க, அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும் சுவை. நீங்கள் கொதிக்க வச்சதுக்கப்புறம் கிழங்கு சேர்த்திங்கன்னா அதோடய சுவை வேறு மாதிரி இருக்கும். இந்த மசாலா கூட சேர்ந்து குக்காகி இந்த புளி தண்ணி கரைச்சி உடனே நமக்கு அந்த கிழங்குக்குள்ளே இறங்குறப்ப அதோடய சுவையும் டேஸ்ட்டும் நமக்கு பக்காவாக இருக்குங்க. இப்போ நான் புளி தண்ணி ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோன்னா நமக்கு சூப்பரான சுவையான சேப்பங்கிழங்கு புளிக்குழம்பு வந்து தயாராகிடுங்க. ஆனால் இடையில 10 நிமிஷம் வேக வைக்கிறப்ப இடையில இடையில ஒரு 2-2 நிமிஷம் கிளறி கொடுக்கணும். ஏன்னா இந்த கிழங்கு வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால சட்டியில் அடியில் உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் இடையில ஒரு தடவை கிளறி கொடுக்குறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் இடையில இடையில கிளறி கொடுத்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் பிரிஞ்சு வந்துடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான சேப்பங்கிழங்கு புளிக்குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. சாதத்துக்கு செம்மையாக இருக்குங்க. ஒரு தடவை இதே மாதிரி நீங்களும் சேப்பங்கிழங்கு புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில்
பார்ப்போம்.